மகிழ்ச்சி வணக்கம். ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தார்கள், ஆன்மீக உலகத்தின் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். கடந்த 15 ஆண்டுகளாக இந்த அமைப்பினுடைய ஸ்தாபகர். என்னுடைய பெயர் வெற்றிவேல், கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியை சேர்ந்தவன். எங்களோட இணைந்து SR Tamilan சேனலோட நாங்கள் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுக்கு மக்களுக்கு முக்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த முக்தி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த பார்வையாளர்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை சமர்ப்பிக்கிறோம். முக்தி அப்படின்னாலே kashi, kashi நகரம் அப்படிங்கிறது சிவஸ்தலம். அந்த சிவன் தலத்துக்கு தான் நாங்கள் சென்ற ஆண்டு ஒரு 1000க்கும் மேற்பட்ட மக்களை பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறுபட்ட மக்களை அழைச்சிக்கிட்டு நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பயணம் சென்று வந்தோம். அந்த முறையில் தான் இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனிப்பட்ட ரயில் பயணம், கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ரயில் பயணம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கிளம்பி கயா, kashi, அயோத்தியா, பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம் 4 புண்ணிய தலங்களை தரிசனம் செய்யறதுக்கு நாங்கள் ஒரு மிகச்சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த பயணத்தை இரண்டாவது முறையாக துவங்கி இருக்கிறோம். இந்த பயணம் வருகிற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி, புரட்டாசி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள். அன்று வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி. இது எல்லாம் ஒருங்கே இணைந்த ஒன்றிணைந்த இந்த தருணத்தில் நாங்கள் கிளம்புறோம். பொள்ளாச்சியிலிருந்து 1000க்கு மேற்பட்ட மக்களை அழைச்சிக்கிட்டு பல்வேறு ஊர்களை சேர்ந்த மக்கள், இந்த வரக்கூடிய உறவுகளை மக்களை என்னுடைய குடும்பமாக நினச்சி வரக்கூடிய மக்களை குடும்பத்தில் இணைச்சி அந்த குடும்பமாக நம்ம அழைச்சிக்கிட்டு இந்த பயணத்துக்கு கிளம்புறோம். இந்த பயணத்தில் பங்கு கொள்ளக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் 100க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கிறோம். இந்த kashi பயணத்தில் kashi க்கு போகலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறோம். இந்த kashi பயணம் அப்படிங்கிறது kashi யாத்ரா பெருந்திருவிழா 2024 அப்படிங்கிற தலைப்பில் இந்த முறை நாங்கள் வந்து ஒரு அழைப்பிதழ் வச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1000க்கு மேற்பட்ட மக்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதுக்குண்டான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. இப்படி வரக்கூடிய உறவுகளை ஒரு உணவாகட்டும், தங்கும் இடமாகட்டும், பயண வசதியாகட்டும், ஆட்டோ பஸ் ஆகட்டும், அந்தந்த இடங்கள்ல பொறுப்பாளர்களை நியமித்து உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து நம்ம இல்லம் சேர்த்தது தான் எங்களுடைய மிகப்பெரிய பங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நாங்கள் செய்யக்கூடியது ஒரு கடுகளவு விஷயம். அது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதை நினச்சி பார்க்கும்போது தான் இந்த பயணம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பயணத்தில் பயணப்படக்கூடிய உறவுகளுக்கு தெரியும் இந்த பயணத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு. இந்த kashi பயணம், kashi அப்படின்னாலே மிகப்பெரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஒரு பொருள். காசினாலே வெளிச்சம். உங்களுக்கு என்ன வேணும்? kashi விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணி அப்படிங்கிற பேர் தெரியும், கடவுளோட அந்த நாமத்தை தெரியும். இந்த kashi அப்படின்னாலே மிகப்பெரிய வெளிச்சம். உங்களுக்கு வாழ்க்கையில ஆரோக்கியம் வேணுமா? வெளிச்சப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில பொருளாதாரம் வேணுமா? வெளிச்சம் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு திருமணம் தடைப்பட்டு நிக்குதா? குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு நிக்குதா? நிச்சயம் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பொருள் அடங்கிய ஒரு பயண யாத்திரை தான் இந்த பெரிய யாத்திரா. அப்படிப்பட்ட ஒரு யாத்திரையை வந்து நாங்க ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தார்கள் நாங்க வந்து இதை உருவாக்கி வரக்கூடிய மக்களை பாதுகாப்பா அழைச்சிட்டு கொண்டு வந்து இல்லம் கொண்டு வந்து சேர்த்துறத எங்களுடைய தலையாய ஒரு விஷயமா இந்த முறை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இதுல பங்கு கொள்ளக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் சமமான முறையில ஒரு ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு விஷயங்களை நாங்க அவங்களோட இணைந்து ஒன்றிணைந்து உடன் இருந்து இந்த விஷயத்த செய்யறோம். நீங்க அழைச்சிட்டு வந்து நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறது இல்லைங்க. இந்த பேசக்கூடிய இந்த நான் முதல் என்னுடைய உறவுகள் பொறுப்பாளர்கள் வரை எல்லாம் உங்களோட இருந்து இந்த எல்லா தளங்களோட உங்களோட உடனிருந்து இந்த விஷயத்த 100% சிறப்பாக செஞ்சக்கூடிய விஷயத்தை நாங்கள் வந்து ஒரு திட்டமிட செய்யப்பட்டிருக்கிறோம். அந்த திட்டமிடப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தான் உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்கிறோம் திருச்செந்தூர் முருகன் குடும்பம் சார்பில். இந்த பயணம் பொள்ளாச்சியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த பயணம் உறுதி செய்யப்பட்ட ஒரு பயண இருக்கை பெட்டி. இந்த பெட்டியில தான் நம்மளுடைய இருக்கை, அந்த இருக்கையும் உறுதி செய்யப்படுது. இந்த பயணத்துல IRCTC நிறுவனத்தோட அவங்களோட நம்ம வந்து பங்கு கொண்டு இந்த பயணத்துல ரயில்வே நிர்வாகம் நமக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பயணம் 2.5 நாள் வந்து நம்ம முதல் இடமாக கயா போறோம். கயா விடிய காலம் அந்த பகுதிக்கு போறோம். வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம குடும்பத்துல இறந்தவங்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரே இடம் கயா. அந்த கயா அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து பல்குனி ஆத்துல வந்து இந்த சிராத்தம் நம்ம வந்து செய்யணும். விஷ்ணு பாதம் அப்படிங்கிற ஒரு கோவில் இதுல இந்த நாங்க ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த தினமானது புரட்டாசி 1ஆம் தேதியிலிருந்து ஒரு 10ஆம் தேதி அப்படிங்கிறது மகாலய பட்சம். அந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்குனி ஆத்திலேயே வந்து தண்ணீர் வந்து திறந்து விடப்படுறாங்க அந்த நேரத்துல. அப்ப மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. மற்ற வருஷத்துல நீங்க எப்ப போனாலும் அந்த ஆத்துல தண்ணி பார்க்க முடியாது. ஆனா இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிற நேரத்துல மட்டும்தான் அந்த ஆத்துல தண்ணி பார்க்க முடியும். அப்ப அதுக்குண்டான ஒரு ஏற்பாடு செஞ்சு திதி தர்ப்பணம் முடிச்சுட்டு ஆத்தங்கரையில போய் ஆத்துல குளிச்சுட்டு அந்த இந்த கடனை முடிச்சுட்டு விஷ்ணு பகவானை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம அடுத்த ஒரு புனித தலமா காசியை நோக்கி போறோம். kashi அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம். அந்த புண்ணிய தலத்துக்கு இரண்டாவது நாளா போறோம். அந்த தலத்துல 2 நாள் நம்ம தங்குறோம். போற நாள் ஒரு நாள் தங்குறோம், அதுக்கு அடுத்து ஒரு நாள் தங்குறோம். ஆக மொத்தம் 2 நாள் வந்து காசியில தங்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது தலமாக அயோத்தியா. இந்த பாரத நாட்டில் பழம்பெரிய ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் ஐதீகம் பொருந்திய ஆன்மீகத்தின் தலைநகரம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய அந்த அந்த மாநிலத்தினுடைய இடம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அயோத்தியா. இன்னைக்கு ராமர் சீதா வாழ்ந்து அந்த இடத்துல தெய்வமா இருக்கக்கூடிய அந்த தலத்துல நம்ம தரிசனம் பண்ண போறோம். சமீபத்துல தான் அந்த கோவில் வளாகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மிக பிரத்யேகமான ஒரு விஷயமா நம்ம ஆன்மீகத்துல ஒரு இடம் பெற்ற ஒரு இடம் அயோத்தியா போறோம். அந்த இடத்த தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது இடமாக திரிவேணி சங்கமம். ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆன்மீகத்துல சிவன் பார்வதிக்கு திருமணம் நடந்த ஒரு இடம் அந்த திரிவேணி சங்கமம். அந்த ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போறோம். அதுல வந்து தம்பதியர் பூஜா மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. ஒரு குடும்பத்துல ஒரு தம்பதியர், நீங்க எந்த ஒரு காலகட்டத்துல கல்யாணமாகி 5 வருஷமா 50 வருஷமா அது முக்கியம் அல்ல. நிச்சயம் ஒரு முறை நீங்க வந்து அந்த இடத்துல திரிவேணி சங்கமத்துல தம்பதியர் பூஜை செய்யும் போது அடுத்து உங்க வாழ்க்கையில மிக பிரம்மாண்டமான வாழ்க்கையும் சகல சௌகரியத்தையும் பெறக்கூடிய ஒரு விஷயம் அந்த இடத்துல நமக்கு கிடைக்க போகுது. அந்த இடத்துல தரிசனம் பண்ணிட்டு இந்த பயணத்திற்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராமேஸ்வரம் பயணம். இந்த ராமேஸ்வரம் பயணம் வந்து பாத்தீங்கன்னா காசிக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து நம்ம kashi போற பயணத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்தத்துல நம்ம வந்து 3 முறை வந்து அந்த மூழ்கி எழுந்து ஒரு முறை எழுந்து வரும்போது ஒரு கைப்பிடி மண் சிவனா நினைச்சு கொண்டு வந்து வீட்டுல வந்து வச்சு வழிபட்டு அதுக்கு எப்பவும் போல நம்ம கடவுளுக்கு நம்ம வந்து இந்த தரிசன முறை எப்படி செயல்படுத்துறோமோ அந்த மாதிரி செயல்பட்டு அந்த கைப்பிடி மண்ணை சிவனா கொண்டு வந்து திரிவேணி சங்கமத்துல கரைக்கணும். எதுக்கு அங்க போய் கரைக்கணும் அப்படின்னா தெரிந்த தெரியாத தப்பு தவறு எல்லா கடன்களையும் முடிக்கிறதுக்கும் அடுத்து பாவம் கர்மா இதெல்லாம் ஒளியறதுக்குண்டான ஒரே புண்ணிய தலம் நதி நீர் வந்து பாத்தீங்கன்னா திரிவேணி சங்கமம். அந்த இடத்துல கொண்டு நம்மளுடைய பாவத்தை கரைக்கும் போது நம்மளுடைய பாவம் கரைக்கப்படுகிறது ஆன்மீகத்துல மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு இடங்களுக்கு தான் நம்ம இந்த பயணத்துல ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இந்த பயணம் வந்து 1000க்கு மேற்பட்ட மக்களை நம்ம வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு நம்ம இந்த இடத்துக்கு கிளம்புறோம். அப்படிப்பட்ட ஒரு பயணத்துக்கு தான் உங்களை எல்லாம் வருக வருக என இருகரம் கூப்பி வணங்குகிறோம், வரவேற்கிறோம். வரவேற்கும் இவர்கள் ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தார்கள். இந்த விஷயத்தை நாங்க வந்து சொல்லக்கூட 15 ஆண்டு காலமாக, கடந்த 15 ஆண்டு காலமாக ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக அமைப்பை ஏற்படுத்தி இதனுடைய ஸ்தாபகராக நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய வழிபாடு எங்களை இந்த பயணத்துக்கோ இந்த பேனரை வச்சுக்கிட்டோ நாங்கள் யாருக்கிட்டையும் போய் எந்த வகையிலையுமே ஒரு டொனேஷனோ ஒரு நிதி உதவியோ நாங்கள் வாங்குறது கிடையாது. இது வரைக்கும் வாங்கலை, இதையும் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு அவசியப்படாது. அப்படிப்பட்ட ஒரு திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தார்கள் எங்களுடைய பயண நோக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்துல நீங்களாம் சிறப்பாக இருந்து உங்க வாழ்க்கையில மிக பிரம்மாண்டமான சகல சௌகரியத்தை பெறணுங்கிறதுக்காக அப்பன் திருச்செந்தூரா வழிபட்டு நாங்கள் இந்த பயணத்தை துவங்குறோம். இந்த திருச்செந்தூர் முருகன் எங்களுடைய மாதா மாதம் இந்த பௌர்ணமி தினத்துக்கு நாங்கள் வந்து அங்கே சென்று வழிபடுவோம். அதனுடைய அடிப்படையில தான் இந்த காசியை போய் வழிபடணுங்கிற ஒரு எண்ணத்துல வரக்கூடிய ஏழை பாழ நடுத்தர மக்கள், மேல்தட்டு மக்கள், வசதி உள்ள மக்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து சென்று இந்த பயணத்துல கலந்து கொண்ட வச்சு முக்தி அடைய வைக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஒரு பிரதானமான ஒரு நோக்கம் அப்படிங்கிறத இந்த விஷயத்துல உங்களுக்கு முன்னாடி இந்த SR Tamilan channel நேயர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி நாங்கள் இந்த தருணத்துல தெரிவிக்கிறோம். இந்த காசி யாத்ரா பெருந்திருவிழா காசிக்கு போலாம் வாங்க அப்படிங்கிற இந்த ஒரு பயணத்துக்கு இங்க மார்ச் மாதம் பதிவு செய்யப்பட்டு இந்த மாத கடைசி ஆகஸ்ட் 31ஓட இந்த பதிவு முடியுது. இந்த பயணத்தொகை வெறும் 15,000 ரூபாய் அப்படிங்கிறதுல மக்களுக்கு தெரியப்படுத்தல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பயணத்தொகை 15,000, வெறும் 15,000 ரூபாய். இதுல வரக்கூடிய உறவுகளாகட்டும், வர முடியலனாலும் உங்க சொந்த பந்தம் நண்பர்கள் இவர்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு பயணத்தை இந்த ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஸ்ரீ திருச்செந்தூர் முருகன் குடும்பத்தார்கள் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த பயண தேதி கடைசி தேதி ஆகஸ்ட் 31, 2024 அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி, மகிழ்ச்சி.